என் அன்புக்குரிய தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவரும் உலக இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். Rehoboth Vincent என்கிற யூடியூப் சேனலை ஆரம்பித்திருக்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எனக்கு கொடுத்த பாடல்களை, சொந்த பாடல்களை நான் ஒவ்வொரு நாளும் பாடப்போகிறேன். தொடர்ந்து இந்த யூடியூப் சேனலை பாருங்க. கர்த்தர் உங்களை ஆயிரம் மடங்கு ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அனாதையா நிற்கிறேன், வேறு யாரும் துணை இல்லை, நதியத்து கிடக்கிற வேறு யாரும் எனக்கில்ல. அனாதையா நிற்கிறேன், வேறு யாரும் துணை இல்லை, நாதியத்து கிடக்கிற வேறு யாரும் எனக்கில்ல. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலாய் உம்மை நினைப்பே. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலாய் உம்மை நினைப்பே. அனாதையா நிற்கிறேன், வேறு யாரும் துணை இல்லை, நாதியத்து கிடக்கிற வேறு யாரும் எனக்கில்ல. இந்த உலகிலே தனித்தே வாழ்கிறே, கண்ணிமை கூட தூக்கத்தை விரும்பல. இந்த உலகிலே தனித்தே வாழ்கிறே, கண்ணிமை கூட தூக்கத்தை விரும்பல. பசியும் கூடத்தான் எனக்கும் எடுக்கல, சரீரம் கூடத்தான் பலவீனமானதே. பசியும் கூடத்தான் எனக்கும் எடுக்கல, சரீரம் கூடத்தான் பலவீனமானது. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலாய் உம்மை நினைப்பே. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலா உம்மை நினைப்பே. அனாதையா நிற்கிறேன், வேறு யாரும் துணை இல்லை, நாதியத்து கிடக்கிற வேறு யாரும் எனக்கில்ல. எந்தன் வாழ்விலே பரிகாசம் போலானே, எந்தன் வாழ்க்கையில் நிம்மதியை நான் இழந்தே. எந்தன் வாழ்விலே பரிகாசம் போலானே, எந்தன் வாழ்க்கையில் நிம்மதியை நான் இழந்தே.
கண்ணீரை துடைக்கவும் யாரும் இல்ல, ஏனென்று கேட்கவும் ஆளே இல்ல. கண்ணீரை துடைக்கவும் யாரும் இல்ல, ஏனென்று கேட்கவும் ஆளே இல்ல. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலா உம்மை நினைப்பே. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலா உம்மை நினைப்பே. அனாதையா நிற்கிறேன் வேறு யாரும் துணை இல்லை, நாதியத்து கிடக்கிற வேறு யாரும் எனக்கில்லை. பயப்படாதே உன்னை பாதுகாப்பே, வலக்கரத்தாலே உன்னை தாங்கிடுவே. பயப்படாதே உன்னை பாதுகாப்பே, வலக்கரத்தாலே உன்னை தாங்கிடுவே. அனாதை இல்லை நீ உன் தகப்பன்னா, திக்கற்றவள் இல்லை நீ என் சொந்தமே. அனாதை இல்லை நீ உன் தகப்பன்னா, திக்கற்றவள் இல்லை நீ என் சொந்தமே. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலா உம்மை நினைப்பே. என் தகப்பனே என் இயேசுவே, என் தாய்க்கும் மேலா உம்மை நினைப்பே.